Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு 4 பெரிய சைஸு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு இருக்கும். இதை தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம கட் பண்ணி வேக வச்சு உரிக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும், உரிக்கிற வேலை மிச்சமாக இருக்கும். இதை மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்ல தண்ணி ஊற்றி 1க்கு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு, அது கூடவே முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு 3 to 4 whistle வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு நமக்கு நல்லா வெந்து வந்துடும். கிழங்கு முழுமையாக வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், உருண்டை பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போது கிழங்கு நல்லா வெந்து 4 விசில் வந்துருச்சு. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். விசிலெல்லாம் எடுத்துட்டேன். கிழங்கு சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஒரு கத்தியை வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கீரை சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துருக்கேன். கூட 2 துண்டு இஞ்சி, காரத்தை தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
இது கூட
பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். அது கூடவே 10 பல்லு பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு, கூட கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதில் பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். இதுக்கப்புறம் அரை மூடி அளவுக்கு லெமன் புழிஞ்சு விட்டுருக்கேன். லெமன் புழிஞ்சிட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சட்னி ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம உருளைக்கிழங்கை வச்சு செய்கிற இந்த ரெசிபிக்கு இந்த சட்னி தொட்டு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்தப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றினா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். மாற்றி எடுத்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வேறொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கணுங்க. உருளைக்கிழங்கு பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கத்தி வச்சு பாருங்கள், நமக்கு அமுங்கணும். அப்போ தான் நமக்கு மசிச்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். திப்பி திப்பியாக இருந்ததுன்னா நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. உருளைக்கிழங்கு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்குங்க. ஒரு ஸ்பூனு இல்லை கரண்டி இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா நம்ம வந்து மசிச்சு விட்டுறலாம். மசிச்சு விட்டால் தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு வரும். இது எல்லாத்தையுமே நான் மசிச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு உருளைக்கிழங்கு மசிஞ்சு வந்திருக்கு. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். இப்போது அளவோடு பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்க்கறதுக்கு காரணம் நம்ம இது கூட கொஞ்சம் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க போகிறோம். அப்போ தான் உருண்டை பிடிக்கும் போது நமக்கு உருளைக்கிழங்கு அந்தண்டை இந்தண்டை பிரிஞ்சு போகாமல் அப்படியே உருண்டையாக வருங்க. அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இப்போ நான் 3/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டும்தான் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா தூள், இது கூட கொஞ்சம் போல் மிளகுத்தூள், இது மட்டும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகத்தூள், செரிமானத்துக்கு கொடுக்கும் உருளைக்கிழங்கு வாயு இல்லையா, அதனால் இதுவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது சேர்க்காமலே வெறும் உப்பு மட்டும் சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கூட உருண்டை பிடிச்சிக்கலாம். பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து கரண்டியை வச்சு கொஞ்சம் நேரம் கிளறி கொடுத்துப்போம். ஏன்னா உருளைக்கிழங்கு சூடாக இருக்கும். இதுக்கப்புறம் கையை வச்சு பிசைஞ்சு நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், மசிச்சு எடுத்தாச்சு. நம்ம உருண்டை பிடிச்சி பாருங்கள். உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வரணும். இல்லைன்னா கொஞ்சம் கூட இன்னும் மாவு சேர்த்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாங்க. நான் வந்து உருண்டை உருண்டையாக தான் பிடிச்சிக்க போகிறேன். நீங்கள் உருண்டை ஷேப்லேயுமே இதை வந்து நீங்கள் திரட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்லேயும் நீங்கள் திரட்டி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே உருண்டையாகவே செஞ்சு வச்சுட்டேங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 உருண்டைக்கு பக்கம் வந்துச்சு. 3/4 கிலோ உருளைக்கிழங்கு 50 கிராம் கலந்த தூள் சேர்ந்து செஞ்சதுக்கு நான் கொஞ்சம் பெருசு பெருசாகவே உருண்டைகளை உருட்டி வச்சுருக்கேன். ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சு சட்டிக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டுங்க. காஞ்சி வந்ததுக்கப்புறம் தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து உருண்டைகளை ஒன்று ஒன்றா இதுக்குள்ளே போட்டு எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா உருண்டை மேலே எல்லாமே கரிஞ்சு வந்துடும். உள்ளே கொஞ்சமாக மாவு சேர்த்துருக்கேன் இல்லையா, அது வந்து வேகாமல் இருக்கும், சாப்பிடும் போது நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி இதை நம்ம பிரட்டி எடுத்துக்கணும். நான் உருண்டைகளை பாதியை உள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நமக்கு செவந்து வரும். அடியில் எடுத்து பார்த்தா தெரியுங்க. கரண்டியை வச்சு கலந்து கொடுத்துடாதீங்க. இந்த மாதிரி கத்தி வச்சு ஒரு முகனையை மட்டும் திருப்பி விட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கும். செவந்து வரப்போ மட்டும் ஒன்று ஒன்றா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். ஏன்னா உருண்டைகளை நம்ம வந்து கரண்டி வச்சு அரிச்சு எடுத்தோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும், எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம கரண்டி வச்சு திருப்பினோம்னா நமக்கு திருப்புறத்துக்கு ஈஸியாக வரும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போட்டுருக்கோம் இல்லையா, எண்ணெயை சூடுபடுத்தி அப்படியே அடியில் அந்த மாவோட உட்காந்துருக்குங்க. நான் எல்லா உருண்டைகளையும் ஓரளவுக்கு திருப்பி போட்டுட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் சிவந்து வரட்டும். நான் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. உருண்டைகள் எல்லாமே இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து நான் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி வச்சுட்டேன். ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தாலும் இந்த மாதிரி கையை வச்சு எடுத்தால் ஈஸியாக வந்துடும், உருண்டைகள் உடையாது. நீங்கள் பாருங்கள், உருண்டை வந்து மேலே நல்லா செவந்திருக்கும், உள்ளே வந்து நல்லா புசு புசுன்னு சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்குங்க. மீதம் இருக்கிற உருண்டைகளையும் இது எண்ணெய் கூடயே சேர்த்துக்கிட்டேன். கடைசி வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே மேலே மொறு மொறுன்னு உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை அந்த சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி டொமேட்டோ சாஸ் கொடுத்து பசங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே ஹெல்த்தியான ஒரு சட்னி செஞ்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க.
ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் இதை செஞ்சு கொடுத்தாலும் அனுப்பலாம். ரொம்பவும் ஹெல்த்தியானது. இந்த உருளைக்கிழங்குலேயே நம்ம வந்து பன்னீர் கூட வச்சு உள்ளார ஸ்டஃபிங் மாதிரி வச்சு கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்தியானது, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.